கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
இப்போ பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்கிறது தான் Blood Moon, அதாவது ரத்த சந்திரன். இது உலக முடிவின் அறிகுறியா அப்படின்னு மக்கள் பயந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு அதை பற்றி தான வீடியோ தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. முதலாவது பிளட் மூன்னா என்னன்னு பார்க்கலாம். சந்திரன் முழுவதும் சிவப்பு நிறமா தெரியும் ஒரு மொத்த சந்திர கிரகணம் தான், அதாவது டோட்டல் லூனார் எக்லிப்ஸ் அப்படிங்கிறது தான் Blood Moon. இது பூமி, சூரியன், சந்திரன் ஒரே வரிசையில் வரும்போது சந்திரனுக்கு நேரடியான சூரிய ஒளி போகாது. பூமியின் வாயு மண்டலத்துல, அதாவது எர்த் அட்மாஸ்பியர், சூரிய ஒளி வளைந்து சந்திரனுக்கு சிவப்பு நிறத்திலேயே போய் அடையும். அதனால தான் சந்திரன் முழுக்க இரத்த சிவப்பா தெரியும். இதை ரெய்லைக் ஸ்கேட்டரிங்னு அழைக்கிறாங்க. டே டைம்ல வானம் வந்து ப்ளூ கலரா இருக்கும். அதே இது சன்செட்ல வந்து வானம் ரெட் கலரா இருக்கும். அதே ஃபார்முலா தான் இந்த பிளட் மூனுக்கும் இருக்குது. இந்த பிளட் மூனை பத்தி உலக நம்பிக்கைகளும் புராணங்களும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். கிரகணம் நேரத்தில் உணவு சாப்பிடாம இருக்கிறது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது, குழந்தைகளுக்கு பாதிப்பு வரும் என்கிற நம்பிக்கை, இதையெல்லாம் விஞ்ஞான ரீதியில் எந்த ஆதாரமுமே இல்லை. மாயன் நாகரிகம் அப்படிங்கிற ஒரு நாகரிகம் இருந்துச்சு, அதாவது மாயன் சிவிலைசேஷன். இதுல வந்து பிளட் மூனை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, வானத்தில் பாம்பு சந்திரனை விழுங்குறது தான் இந்த பிளட் மூனுக்கு காரணம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க தெய்வ வழிபாடு பண்றாங்க. ஜப்பான் முறைப்படி இந்த சிவப்பு சந்திரன் தோன்றும் போது போர் வரும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை இருந்துகிட்டு தான் இருக்கு. அதே போல யூரோப்பியா நாடுகளெல்லாம் Blood Moon வந்து உலக முடிவு தொடக்கம் என்று பைபிள் புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது அவங்களோட ஒரு வரலாறு. வரலாற்றுல இந்த பிளட் மூன்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கிறிஸ்துவுக்கு முன் 413 BCE கிரேக்கர்கள் போரின் போது Blood Moon பார்த்து பெரும் அச்சம் அடைந்தாங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஜமைக்காவில் சிக்கி கொண்ட போது அங்குள்ள மக்களை ஏமாற்ற பிளட் மூனை பயன்படுத்தினார். அதுவும் எப்படின்னு தெரியுமா? அங்குள்ள மக்கள் கிட்ட எங்களுக்கு நீங்க உதவி பண்ணலைன்னா சந்திரனை வந்து கடவுள் இரத்த சிவப்பா மாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி அங்குள்ள மக்கள் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு உணவளிக்கிற மாதிரி அவர் மாத்தினார். இதே மாதிரி வேர்ல்டு வார் 1 and 2 சில பிளட் மூன்ஸ் நடந்த போது உலகம் முழுக்க அதை பலரும் இது போரின் அறிகுறி தான் என்று நம்ப தொடங்கினாங்க. இப்போ செப்டம்பர் 7, 8 இந்த 2025 இப்போ அந்த Blood Moon நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா முழுவதும் தெளிவா காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. நேரம் வந்து இந்தியாவில் இரவு 10 PM முதல் 12:22 PM வரை மொத்த கிரகணமும் நமக்கு பார்க்கலாம். சுமார் 82 நிமிடங்கள் முழுவதும் சந்திரன் சிவப்பாக தெரியும். இது 2025 மிகப்பெரிய வானியல் நிகழ்ச்சிகளில் ஒன்றாக கருதப்படுது. மக்கள் டெலஸ்கோப் இல்லாமலே கண்களால் இதை பார்க்க முடியும்.
இந்த பிளட் மூனை பத்தி விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, Blood Moon ஒரு அழகான வானியல் நிகழ்ச்சி மட்டும்தான். எந்த விதமான ஆபத்தும் விபத்தும் உலக முடிவு சம்பந்தப்பட்ட விஷயமும் எதுவுமே நடக்காது. நம்ம முன்னோர்கள் புரியாததால் அதை கதைகளால், பயத்தால், மத நம்பிக்கைகளால் நிறைந்தார்கள். இன்று நாம விஞ்ஞானத்தை நம்புறோம். ஆனா எந்த கதைகளையும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிறது நமக்கு கல்ச்சரா இருக்காது. அடுத்த முறை நீங்க சந்திரன் சிவப்பா மாறும்போது பார்க்கும்போது பயப்படாதீங்க. அது இயற்கையின் மிக அழகான நிகழ்ச்சி, ஒரு சந்திர கிரகணம் தான். ஆனா மனிதரின் கற்பனை உலகில் அது Blood Moon அப்படிங்கிறது அழைக்கப்படுது. இயற்கையில நடக்கக்கூடிய சில வித்தியாசமான காட்சிகளை நாம பார்த்து ரசிக்கணும். அதை ஆராய்ச்சியும் பண்ணலாம். ஆனா ரொம்பவும் ஆராய்ச்சி பண்ணுனா அது நம்ம மனித குலத்துக்கே ஆபத்தா விளையக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அது மன ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, இரண்டுமே ஒன்றுதான். இதை போன்று வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள reading of history சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.